Hi friends, இன்னைக்கு ஒரு பாரம்பரிய உணவான எள்ளு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நான் வந்து ஒரு 2 in 1 ரெசிபியாக பண்ணியிருக்கேன். எள்ளு சட்னி ப்ளஸ் துவையல் பண்ணியிருக்கேன். இந்த எள்ளில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கு, கொலஸ்ட்ரால்க்கு, அதுக்கப்புறம் வந்து கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது சூடான சாதத்துக்கு கூட, அதுக்கப்புறம் இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வந்து வச்சு சைடிஷ்ஷாக நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கு நான் வந்து ஒரு 50 கிராம் வந்து வறுத்த எள்ளு எடுத்திருக்கேன், வெள்ளை எள்ளு. அப்புறம் கொஞ்சம் உளுந்து, தேங்காய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, 5 சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, உப்பு, இதுதான். இதுக்கு நான் கொஞ்சோண்டு வந்து கடாயில் எண்ணெய் போட்டுட்டு உளுந்து வந்து கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடயே வந்து நான் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 காஞ்ச மிளகாய், காம்பு எடுக்காம போட்டிருக்கேன். ஏன்னா காம்பு எடுத்துட்டு போட்டால் அதோட விதைகள் வந்து அதில் விழுந்து கசப்பு தன்மை வரும். இது மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஒரு 5 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி, இதெல்லாம் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து கல்லுப்பையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காயை போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம இதை வந்து ஒரு பிளேட்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அது வந்து ஆறின பிறகு சட்னி அரைக்க வேண்டியதுதான். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட வந்து அதை வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஆறிட்ட பிறகு அதோட காம்புகளை எடுத்துட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்த எள்ளையும் நான் அதில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், ஏன்னா நான் துவையல் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன், அதுக்காக. இப்போ அரைச்சி எடுத்துட்டு துவையல் கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். இது மதியம் வந்து இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு கூட கூட நம்ம வச்சுக்கலாம். மீதி இருக்கிறத வந்து நான் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட வந்து தண்ணி அலசி ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் கொடுத்துருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். இதை வந்து நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், துவையலும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.